மாட்டுச்சாணம் நுண்கொல்லி தான் எடுத்துக்கலாம், ஓகே சரி, நீங்க சொல்ற மாதிரி மாட்டுச்சாணம் நுண்கொல்லி தான். அந்த நுண்கொல்லிய எடுத்து அப்படியே பூசிக்கலாமே, ஏன் அதை காய வைத்து தீயிட்டு எரித்து சாம்பலாக்கி எத்தனை சிரமம் அதுல, அதை அப்படியே எடுத்து பூசிக்கலாமே. ஆனால் அதை யாரும் பண்றதில்லை இல்ல. சோ மாட்டுச்சாணம் என்பது வேறு, மனித உடல் என்பது வேறு. மனித உடலினுடைய சாம்பலை தான் என்ன பண்றாரு சிவபெருமான் எடுத்து பூசுறாரு. காரணம், சுடுகாட்டுல நீயும் ஒரு நாள் இப்படிதான் ஆக போற. சோ இயம நியமங்களை கடைபிடித்து உன் உடம்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்றது. அதனாலதான் சுடுகாட்டுக்கு போனா திரும்பி வரும்போது அந்த விளக்கை பார்த்து நெற்றியில திருநீர் இடுவது. அந்த திருநீர் கூட எது? சுடுகாட்டு சாம்பல், அதாவது மனித உடலினுடைய சாம்பல். ஆனால் நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு?